அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்தோட அழகு, அதாவது மனசு வந்து சுத்தமா இருக்குது, அவங்களுக்குள்ள கள்ளம் கபடம் இருக்குதான்றதை முகத்தை காட்டும். அதனாலதான் கைரேகை மற்ற விஷயங்கள் பார்க்கும்போது நான் ஃபேஸ் ரீடிங் அப்படின்ற ஒண்ணு வந்து என் குரு வழியில நான் அது பண்றேன்.
சொன்னதுல எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. அப்பெல்லாம் சொல்லுவாங்க, இப்ப கன்சீவா இருக்கிற லேடிஸ் வந்து எந்த ஒரு அழகான தோற்றத்தை பாக்குறது தான் சிறப்பு, ஒரு அழகான சிரிச்ச முகத்தோட இருக்கிற ஒரு குழந்தை போட்டோவை பாருங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆமா, குழந்தைய பார்ப்பாங்க. ஆமா, ஏன்னா கருப்பா இருப்பாங்க, ஜூஸ் பணம் காசுகள் வரும்போது அப்படியே முன்ன பார்த்த மாதிரி இல்லை, ஒல்லியா இருந்தான், அது புசு புசுன்னு ஆயிட்டான், நல்ல கலர் ஆயிட்டான்.
ஆமா ஆமா, தேஜஸ் ஆயிட்டாங்களே.
அதே போலதான்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில எதை பத்தி Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு தேவையான மிக முக்கிய பதிவு அப்படின்னு இதை சொல்லலாம். எதுக்கு பெண்களுக்கு தேவையான பதிவுன்னு நான் சொல்றேன்னா, அழகு அப்படின்னாலே பெண்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்களும் இப்ப அழகுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இருந்தாலும் ஆதி காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் அழகுன்னா பெண்கள், பெண்கள்னா அழகு அப்படின்னு ஒரு வரைமுறைப்படுத்தப்பட்டு நம்ம கூட இணைஞ்சு வர ஒரு விஷயம் அழகு. ஸோ அழகுக்கு மேலும் அழகு சேர்க்கும் விதமாக பெண்கள் ரொம்ப பளிச்சுன்னு ஃபேஸ் வந்து நல்ல ஒரு க்ளோனஸா இருக்கணும் அப்படின்னா இந்த க்ரீம் எல்லாம் ஒதுக்கிட்டு க்ரீம் எல்லாம் யூஸ் பண்ணாம ஆதி காலத்துல என்ன யூஸ் பண்ணாங்க, இப்ப நாம எப்படி அதை யூஸ் பண்றது, இந்த மாதிரியான அழகு குறிப்புகளை பத்தி தான் இன்னைக்கு Sai Balaji அவர்கள் கிட்ட நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு பொருளை நான் அறிமுகப்படுத்துறேன் SRISHTI OLI சார்பாக. என்னன்னு பாத்தீங்கன்னா, இதோ பாத்தீங்க இல்லையா, ரொம்ப அழகா இருக்கக்கூடிய இந்த சோழி மரம் தான். சோழி மரம் வீட்டுல இருக்கிறதால பலவிதமான நன்மைகள் இருக்கு. இதை நீங்க உங்க வீட்டு வரவேற்பறையில வச்சீங்க அப்படின்னா சர்வலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டலக்ஷ்மிகளுடைய முழு கடாட்சத்தையும் ஒரு சேர பெறணும்னா அந்த மகாலட்சுமியோட அருள் பெற்ற இந்த சோழி மரத்தை உங்க இல்லத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆபீஸ் இருக்கு, நான் வந்து சொந்தமா அலுவலகம் வச்சிருக்கேன், இல்ல கடை வச்சிருக்கேன் அப்படின்னாலும் உங்க கடைகள்ல அலுவலகங்கள்ல இந்த அழகான ட்ரீயை நீங்க யூஸ் பண்ணலாம். மகாலட்சுமியோட கடாட்சம் நிறைந்த இந்த மரம் இது வந்து பணத்தை ஈர்த்து தக்க வச்சு கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு நிறைய இருக்கு. அதுவும் இது வந்து வெண் சோழி அப்படின்னு சொல்லுவாங்க. வெண் சோழி அப்படின்னாலே மகாலட்சுமியோட பரிபூரண கடாட்சம் பெற்று இயற்கையிலேயே நமக்கு கிடைக்கக்கூடிய அதி உன்னதமான ஒரு பொருள் தான் இந்த வெண்சோழி. ஸோ இதை எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதனுடைய விலை 500 ரூபாய் மட்டும்தான். ஸோ கொரியரும் இருக்கு. கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருக்கும். எவ்வளவோ நீங்க எந்த ஊரோ அதுக்கேற்ற மாதிரி கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுங்க. ஓகே, இப்போ நம்ம Sai Balaji கிட்ட இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெண்கள் அழகு பெற என்னென்னலாம் செய்யலாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வர். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
உங்களுடைய பதிவுகள்லாம் ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. மக்கள் எல்லாம் ரொம்ப விரும்பி பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். நீங்க ஃபேஸ் ரீடிங்கும் பாக்குறீங்க இல்லையா?
ஆமா.
சோ நீங்க ஃபேஸ் ரீடிங் பாக்குறதால தான் உங்கள்ட்ட இந்த கொஸ்டின் எடுத்துட்டு வந்தேன். ஏன்னா பெண்களுடைய முகம் வந்து நல்ல ஒரு வசீகர தோற்றமா இருக்கணும், முகப்பொலிவு பெறணும் அப்படின்னா இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பெண்கள் இயற்கையாவே வீட்டுல வந்து யூஸ் பண்றது சிறப்பு?
சரி, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி எப்பயும் போல என்னோட குருமார்களுக்கு நன்றி தெரிவிக்காம, எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காளி தேவிக்கு நன்றி தெரிவிக்காம நான் சொல்ல முடியாதனால என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அவங்களோட அருள்வாக்கு மூலியமா நிறைய பிரச்சனைகள் தீர்த்து கொடுத்துருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் குருவோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவியோட அனுகிரகத்தினாலையும் ஆசினாலையும் சித்தர்கள் வழியில சித்தர் முறைப்படி மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயத்த பிரைமரியா எடுத்து அந்த விஷயங்களை ஒரு சேர பண்ணி நம்ம நிறைய பூஜை பொருட்களை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் பயனடையணும். எல்லாருமே என்னோட சொந்த பந்தங்களா நினைச்சு நான் எப்படி வாழ்க்கையில சந்தோஷமா நிம்மதியா செல்வத்தோட வாழ்றனோ அதே மாதிரி எல்லாருமே இருக்கணுன்ற ஒரு கனவோட என் குரு ஆசீர்வாதத்தோட அவங்களோட வழிகாட்டுதல்ல நிறைய விஷயங்கள் பண்ணி நிறைய பேர் சக்சஸ் ஆகி இது பண்ணியிருக்கோம். ஸோ எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் முதல்ல வந்து முழு நம்பிக்கை வேணும், அடுத்தது வந்து பொறுமை வேணும்.
நிச்சயமா.
ஸோ இறைவன் வந்து ஒளி சொரூபம். அந்த இறைவனை ஒளி சொரூபமா நம்ம பார்க்கணும்னா ஒளின்றது எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனால் அந்தந்த ஒளிக்குன்னு ஒரு தன்மை இருக்கு. ஸோ ஜுவாலைக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. அதே போல சிருஷ்டி ஒளியில இன்னாருக்கு இந்த பிரச்சனைக்கான தீர்வு இதன் மூலியமா இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா இங்க பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர் ஒவ்வொரு நாளும் நீங்களும் பார்த்துருப்பீங்கக்கா, நிறைய பேர் வந்து காலடி எடுத்து வச்சு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அந்த வகையில இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்வி, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்தோட அழகு, அதாவது மனசு வந்து சுத்தமா இருக்குதா, அவங்களுக்குள்ள கள்ளம் கபடம் இருக்குதான்றதை முகத்தை காட்டும். அதனாலதான் கைரேகை மற்ற விஷயங்கள் பார்க்கும்போது நான் ஃபேஸ் ரீடிங் அப்படின்ற ஒன்று வந்து என் குரு வழியில நான் அது பண்றேன். ஸோ அந்த மாதிரி பெண்ணுனாலே அழகு. நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு பெண்ணுனா அது குழந்தையா இருந்தாலும் சரி, தாயா இருந்தாலும் சரி, தங்கையா இருந்தாலும் சரி, அக்காவா இருந்தாலும் சரி, அதே மாதிரி மனைவியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவளை வந்து மகாலட்சுமியோட சொரூபமானவள். அப்படி மகாலட்சுமி சொரூபமா இருக்கக்கூடிய பெண் தன்னைத்தான மேலும் மேலும் மிருகேத்தணும் தான் நினைப்பா. அது வயசானா கூட நான் இன்னுமே நம்ம அழகா தான் இருக்கணும்னு ஆசை இருக்கும்.
ஆமா, நிச்சயமா.
ஆசை இல்லாத மனுஷனே கிடையாது, ஆசை இல்லாத பெண்ணே கிடையாது. ஆனா அழகு அப்படின்னு சொல்லும் பொழுது ஆணுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் வேணும் இல்லையா? அப்ப அந்த ஆண் அப்படின்னு சொல்லும் பொழுது தெய்வத்துல முருகன், அழகன்னா முருகன் தான் வரும்.
முருகன் தான்.
வேற எந்த தெய்வத்தை அழகுன்னு சொல்ல மாட்டாங்க. முருகன் தான் அழகா அழகா இருக்கான், அந்த குழந்தை பார்க்கறதுக்கு முருகன் மாதிரியே இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததுன்னா பெண்ணுக்கு தான். அது நம்மளோட மூதாதையர்ல பழங்காலத்துல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் பெண்ணுக்கு தான். இந்த அழகேத்துறதுக்காக நீங்க சொன்ன மாதிரி இது ஃபேஷியல் பண்றது, ப்ளீச் பண்றது, வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா என்னென்னமோ க்ரீம் போடுறது, இந்த மாதிரி.
ம்.
அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருந்தாலும், அதாவது இயற்கை முறையில அவங்க என்னவோ பண்ணியிருந்தாலும் ஒரு சில விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ நான் முதல்லயே சொன்ன மாதிரி அழகு அப்படின்னும் பொழுது ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்து தாழ்வு மனப்பான்மையா, நம்ம அழகா இருந்தாலும் சில நேரங்கள்ல தாழ்வு மனப்பான்மை காரணமா அந்த அழகு வெளிப்படாது.
கண்டிப்பா.
நான் வந்து கருப்பா இருக்கிறேன், அதனால என்னை யாரும் பார்க்க மாட்டாங்க, நான் வந்து இந்த இடத்துல எனக்கு பிம்பிள் இருக்கு, இந்த இடத்துல மச்சம் இருக்கு, எனக்கு இந்த இடத்துல டேன் இருக்கு, இந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒண்ணு, அவங்க முடி இப்படி முன்னாடி எனக்கு தூக்கி இருக்கு, அந்த இடத்துல பள்ளமா இருக்கு.
ம். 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 ம்.
ஸோ அவங்கவுங்களுக்கு இறைவன் ஒரு ஒரு அங்க லட்சணத்துக்கு ஏற்ற, அதாவது சாமுந்திரிகா லட்சணம்னு சொல்லுவாங்க.
கொடுத்திருப்பார்.
அந்த சாமுந்திரிகா லட்சணம் எல்லாருக்கும் வருமானு கேட்டா வராது. ஸோ இயற்கையிலேயே வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு தான் வரும்.
நிச்சயமா.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு பஞ்சபாண்டவர்கள்ல சாமுந்திரிகா லட்சணத்துல வந்து பிறந்தது ஒண்ணு அரவான், இன்னொன்னு அர்ஜுனன்.
ம். அர்ஜுனன்.
ஏன் அத்தனை பேர் இருக்காங்களே எடுத்துட்டு வரலாமே அப்படின்னு பார்த்தா இந்த ரெண்டு பேர் தான்.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு பெண் டிவோஷனலா, அதாவது ஆன்மீக ரீதியில பயனடையணும், அந்த ஆன்மீக ரீதியில வரக்கூடிய ஒரு பொலிவு வந்து வேற எதுலையுமே கிடைக்காது.
ம். ம்.
அழகென்ற சொல்லுக்கு முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முருகன் வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரமும் தன்னோட கையில வந்து பாத்தீங்கன்னா கூட வச்சிருக்கக்கூடிய ஒரு வாகனம் வந்து மயில். மயில் அப்படின்னா வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லைன்னுவாங்க.
ம். பயமில்லை. ஆமா.
அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மயில் வந்து தன்னோட தோகை விரித்து எதிர்பாலினத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையையும், பிளஸ் வந்து உங்களுக்கு வந்து மழை பெய்யும் போது தோகை விரித்து ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அது வந்து இயற்கையாகவே அதுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல கிருஷ்ணன் அப்படின்னு சொன்னோம்னா கருமை நிறத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க, நீல வண்ண மேகன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
நீல நிறத்துல பிளாக்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஆனா அந்த கிருஷ்ணனை சுத்தி எக்கச்சக்க பெண்கள் இருப்பாங்க, கோபியர்கள் கொஞ்சம் நமனா அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். கோபியர்கள் வந்து நெறைய பேர். ஆமா, ஆமா.
அப்போ இந்த ரெண்டு பேருக்குமே ஒரு ஒற்றுமை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கிருஷ்ணன் இடத்துல மயில் பீலிகை, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மயில் தான்.
ம். ம். முருகர் இடத்துலயும் மயில் தான்.
நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நம்மளோட பதிவுல முன்னாடி பார்த்துருந்தாங்களும் தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும்.
ஸோ இந்த ராம அவதாரத்துல சீதை வந்து தண்ணீர் தாகம் எடுக்குது அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு மயில் நான் அனாந்திரத்துல உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லி தன்னோட உடம்புல இருக்கிற ஒவ்வொரு மயில் பீலிகையா பிச்சு போட்டுட்டே வரும்பொழுது அந்த சீதா பிராட்டி தண்ணீர் எடுத்து பருகி திரும்பி பார்க்கும்பொழுது அந்த மயில் இறந்து போயிருக்கும்.
ம். ம். சிறகா. ஆமா, ஆமா.
ஸோ அதுக்கு நன்றி கடன் பண்ணும் விதமாக தான் கிருஷ்ண அவதாரத்தை அந்த மயில் பீலிகை எப்பயுமே கிருஷ்ணன் கூட வச்சிருந்தார். அதே போல இந்த முருகனோட இதுல வந்து பாத்தீங்கன்னா சூரபத்மன் அப்படின்றவர் தன்னோட தான் வேண்டின வரம் கொடுத்த அந்த இறைவன் கையினால் தான் அழிவு வேணும் அப்படின்னு கேட்கிறா. அப்போ சிவன் வந்து 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றின்னு சொல்லி 6வது முகமா சிவன் வந்து முருகனா அவதாரம் எடுக்கிறாரு. குழந்தையா இருக்கனால அவர் பயம் காட்டினாரை தவிர்த்து அழிக்கணும்னு நினைக்கல. இப்ப நம்ம குழந்தை பயன்படுத்தணும், 8 கண்ணு வரான் பூச்சாண்டி, அது மாதிரி நிறைய விதங்களை பயம் காட்டினார்.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்போ முருகருக்கு புரிஞ்சு போச்சு, இவன் வந்து நம்மளை பயம் காட்டின்னு தான் இருக்கான், நம்மளோட சுயரூபத்தை காட்டணும்னு சிவபெருமான் இந்த ரூபம் மாதிரி சுயரூப விஸ்வரூபம் காட்டுறாரு. காட்டும் பொழுது முதல் முதல் அந்த அந்த சூரபத்மனை அழிக்கணும் அந்த நகரத்துக்குள்ள நுழையும் போது ரொம்ப அழகா இருக்கு. அவர் அப்பயே சொல்றாரு, இது ரொம்ப அழகான நகரமா இருக்கு, நான் அழிக்கணும்னு விருப்பல.
அழகா இருக்கு.
ஸோ அவரை வந்து தேவர்களை விடுவிச்சுட்டு எங்க அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டா நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த இது வந்து நான் அழிக்கணும் விரும்பலன்னு சொன்னா, அப்போ அவர் வந்து ஒரு மரமா நிற்கும் பொழுது ஒரு சேவல் கொடியாகவும் ஒரு மயில் இதுவாகவும் வச்சுக்கிட்டாரு. அந்த மயில் ரெக்கைன்றது அந்த காலத்துல விசுறதுக்காக யூஸ் பண்ணாங்க.
பயன்படுத்துனாங்க. ஆமா.
ஸோ இப்போ நம்ம மயில் பார்க்கறதே ரேரா இருக்கு. ஸோ அதனால நம்ம வீட்டுல மயிலோட அந்த படம் இருக்கு இல்லைங்களா, அந்த மயிலோட படத்தை யார் தொடர்ந்து பார்க்கறாங்களோ, தொடர்ந்து மயிலோட உருவத்தை தொடர்ந்து படமா இருக்கணும்.
ம். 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 அது எப்படி வேணா இருக்கலாம். படமாவோ இல்ல விக்கிரகமாவோ.
எப்படி வேணாலும் இருக்காம தோகை விரிச்சு உங்களுக்கு வால் கிளாக்கா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம்.
ம்.
நான் அப்பயே சொல்லி நம்மளோட சிஸ்டுவலில் கூட மாட்டி இருப்போம் பாருங்க, பணமழை பெய்யும்னு சொன்னேன்.
வால் கிளாக் இருக்கு. ஆமா. ஆமா.
இந்த மயிலை யார் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களோ இயற்கையாவே அவங்களுக்கு அழகு வந்துடும்,
ஓஹோ! அப்ப இந்த கிரீம்லாம் தேவையில்ல.
தேவையில்லை. ஸோ இது வந்து நம்ம முன்னோர்கள் சொன்ன வழி, சித்தர்கள் சொன்ன வழி, மயிலை தொடர்ந்து பார்ப்பதன் மூலயமா நம்ம அந்த அழகை பெறணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு எடுத்துக்காட்டு சொன்னா, நம்ம ஒருத்தவங்களை பார்க்கும்போது அவங்கள ரோல் மாடலா உள்ள எடுத்துக்கிறோம், அவங்கள இது பண்றோம்.
நிச்சயமா, நிச்சயமா. எடுத்துப்போம்.
அந்த மாதிரி மயில் எப்படி அழகா வருதோ அதே போல நம்மளோட முகமும் வசீகரமாகவும் அழகாகவும் மாறும்.
ம். ம்.
இது சத்தியமான உண்மை.
ம். ஆனா நீங்க சொன்னதுல எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. அப்பெல்லாம் சொல்லுவாங்க, இப்ப கன்சீவா இருக்கிற லேடிஸ் வந்து எந்த ஒரு அழகான தோற்றத்தை பாக்குறது தான் சிறப்பு. ஒரு அழகான சிரிச்ச முகத்தோட இருக்கிற ஒரு குழந்தை போட்டோவை பாருங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆமா, குழந்தைய பார்ப்பாங்க. ஆமா, அதே மாதிரி இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா மின் விசிறி சுவிட்ச் போட்டா ஃபேன் ஓடுது. அந்த காலத்துல மின் விசிறி கிடையாது.
ஆமா, ஆமா.
மயில் இதெல்லாம் வச்சு வச்சு விசிறுவாங்க.
விசிறுவாங்க.
தெய்வத்தை கூட பாத்தீங்கன்னா மயில் இது வச்சு விசுறதை பார்த்திருப்பீங்க.
ஆமா, ஆமா. சாமரம்.
அந்த மாதிரி மயில் வெஞ்சாமர மாதிரி நம்ம வீட்டுல விசிறிகளை வச்சு விசிறும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய அந்த காற்று இருக்குங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷன்ஸான ஒரு காத்தா இருக்கும். ஸோ அது நம்ம முகத்துல படும்போது இயற்கையான அழகு கிடைக்கும்.
ம்.
ஸோ நம்ம கடவுளை நினைச்சு கடவுளோட திருநாமத்தை சொல்லி விசிறும் பொழுதோ, இல்ல மயிலோட படத்தை தொடர்ந்து நம்ம கண் விழிக்கும் போது வீட்டு பெட்ரூம்ல எங்க வேணாலும் மாட்டலாம். நான் என்ன சொல்றேன்னா, அது தெய்வமா பார்க்காம எந்த இடத்துல வேணாலும் நம்ம வீட்டுல மாட்டிக்கலாம்.
ம். ம். ம்.
நம்ம கண்கள் பார்க்குற மாதிரி, பெண்களோட கண்கள் அதில் பார்க்குற மாதிரி. எதனாலனா அவங்களுக்கு ஒரு தனி விதமான வசீகர தோற்றம் வரும். அதே போல அவங்க இடத்துல யாராவது தவறான எண்ணத்தோட அணுகுனாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஆபத்து கிடைக்கும். ஸோ ஒரே இதுல ரெண்டு விஷயங்கள் கிடைக்கும்.
2.
ஸோ அவங்கள தன்னை மெருகேற்றவும் முடியும், பாதுகாத்துக்கவும் முடியும். இது மயில் வந்து கொடுக்கக்கூடிய. அதே போல மயில் வந்து குசாசக்தி.
ம்.
குசாசக்தி அப்படின்றது அகத்தியர் பெருமானோட ஒரு தன்மை. அதோட தன்மை என்னன்னா வளர்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ அழகுன்றது நமக்கு இயற்கையாவே ப்ளோ ஆகிட்டே தான் இருக்கும், ஆகிட்டே தான் இருக்கணும்.
ம். ம்.
இப்போ ஆமா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா கருப்பா இருப்பாங்க, ஜூஸ் பணம் காசுகள் வரும்போது அப்படியே முன்ன பார்த்த மாதிரி இல்லை, ஒல்லியா இருந்தா அது புசு புசுன்னு ஆயிட்டா, நல்ல கலர் ஆயிட்டா.
குன்றாது வந்து ஒரு ஜாஸ்தி ஆகிட்டே தான் ஆகும். ஆமா, ஆமா. தேஜஸ் ஆயிட்டாங்களே.
அதே போலதான் நமக்கு இயற்கையாவே அழகும் பாதுகாப்பும் நல்ல ஒரு வசீகர தோற்றம் வேணும்னா மயில் படத்தை வந்து வைக்கலாம்.
ம். ம்.
சிருஷ்டி ஒளியில நிறைய மயில்களோட படம் இருக்கு. ஸோ இந்த படங்களை ஜஸ்ட் வாங்கி மாட்டி வச்சா போதும், பாதுகாப்பு, குசாசக்தி, வசீகர தோற்றம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னுமே நம்ம சித்தர்களோட இதுல கொட்டி கிடக்கு. ஸோ நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கேள்வி கேட்குறீங்க, நானும் அதுக்காக என்னோட குரு கிட்டையும் சித்தர்கள் கேள்வி இதுலையும் பார்த்து பார்த்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நிச்சயமா.
ஸோ வெள்ளை மயில் இருக்கு, அதே மாதிரி மல்டி கலர்ஸ் மயில் இருக்கு.
கண்டிப்பா. ம். ம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம வெள்ளை மயில்லாம் ரொம்ப பார்க்கறது ரேரா சொல்லுவாங்க.
ம்.
நாகத்திலே வெள்ளை நாகம் வந்து ஒரு தனித்தன்மையா சொல்லுவாங்க.
ஆமா. கம்மி தான். ஆமா. உண்ம.
ஸோ அதே மாதிரி இல்ல நான் எப்படி பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றேன்னா, கிருஷ்ணன் வந்து தன்னோட எதிரிக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா 100 மைல் பீலிகை கொடுத்துருப்பாரு. இந்த 100 மைல் பீலிகை வரைக்கும் நீ தப்பு பண்ணிக்கலான்ட்டு.
ம் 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 ம்
அதே மாதிரி நம்மளால நம்ம வீட்டுக்கு இப்போ சில முருகர் ஆலயத்துக்கு போகும்பொழுது அந்த மயில் ரெக்கைகள், ஒரிஜினலான மயில் ரெக்கை கிடச்சுன்னா சந்தோஷம். அந்த மயில் ரெக்கையை வாங்கிட்டு வந்து வீட்டில் அங்கங்க ஒட்டி வைக்கும் பொழுது அதை தொடர்ந்து பார்க்கறதுனால நமக்கு நல்ல தன்மைகள் கிடைக்கும்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி மயிலை பார்த்தாலே வந்து வசீகர தோற்றம் அழகு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நிறைய பேரால மயிலை வந்து டைரக்டா பாக்குறது கஷ்டம். இப்ப நம்ம சிருஷ்டி ஒளியில மயில் போட்டோவோ இல்ல மயிலோட படமோ ஏதாவது இருக்கா நம்ம பாக்குறதுக்கு?
அக்கா நிறைய இருக்குக்கா. நம்மளோட இதுல ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம், இந்த மாதிரி காமிச்சிருக்கோம் இல்லைங்களா?
இது காமிச்சிருக்கோம் இல்லையா, நம்ம ஆல்ரெடி பண்ணிருக்கோம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம்னு சொல்லி இதை காட்டணும்.
ஓகே, ஆமா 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 ஆமா, கரெக்ட்.
நல்லா மூவ்மெண்ட் ஆச்சு. நான் மயில் பற்றி, அதாவது ஒரு விஷயம் சிருஷ்டி ஒளியில வருதுன்னு சொன்னோம்னா அதில் நிறைய விஷயம் நான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். எல்லாருக்குமே அண்ணாமலையார் அப்படின்னு சொன்னா யார் டக்குன்னு ஞாபகத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னோம்னா ரமண மகரிஷி ஞாபகத்துக்கு வருவாங்க. அந்த ரமண மகரிஷி ஆசிரமத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மயில்கள் இருக்கும். ஸோ ரமண மகரிஷி பேசுவாரு மிருகங்களோட. ரமண மகரிஷி பார்த்தா ஒரு வசீகர தோற்றம் இருக்கா? ஏன்னா ஒரு மயில் கூட அடிக்கடி அடிக்கடி பேசி பேசி இது பண்றாங்க.
பேசி பேசி
ஸோ எல்லா விலங்கினங்களுக்கும் ஒரு தன்மை உண்டு. ஸோ அந்த மாதிரி மயில் வந்து குசாசக்தி வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. மயில்ல நம்ம இந்த மாதிரி பிளேட்டு, இந்த மாதிரி போட்டோ ஃப்ரேம்ஸ், ஆமா பாருங்க, இந்த மாதிரி வெள்ளையா இருக்கிற மயிலை பார்க்கறது ரொம்ப அரிது.
போட்டோ நீங்க சொன்ன மாதிரி வெண்மை மயில் நம்ம வந்து இதே பார்க்கலாம்ல, சூப்பரா இருக்கு. ரேர்.
ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூண்டுகள்ல அடைச்சி தான் பார்க்கணும்.
இது கூட இன்னும் அழகா இருக்கே.
ஆனா இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தோட நம்ம வீட்டுல வந்து ஃபேமிலியா எல்லாருமே நல்லா அழகா இருக்கிறதுக்கு சிங்கிள் மயில் வந்து சிங்கிளா நம்மளோட தன்மையை மாற்றும். ஸோ டபுள் மயில் இருக்கிறது, அதாவது பேரா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இந்த மாதிரி பேரா நம்ம பார்த்தது இல்லை, ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்காங்க அழகு அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கான இது அன்பு, அந்நூன்யம், ஒற்றுமை, இதெல்லாமே இந்த மயில் தரும்.
அந்த மாதிரி
ஸோ நிறைய பேர் நினைக்கலாம் இவங்க என்னப்பா ஒவ்வொரு வாட்டி ஒரு ஒரு கதை சொல்றாங்க. உண்மை கதை கிடையாது, இது எல்லாமே உண்மைதான்.
உண்மை உண்மை நிஜம்தான்.
எதனால அப்படின்னு சொன்னோம்னா, நான் சொன்னதை நீங்க கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் சித்தர் முறையில எல்லாமே சாத்தியமான ஒரு விஷயம்தான். வீட்டில் இருக்கக்கூடிய சிறு சிறு பொருளை கொண்டு கூட நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் ஒரு மயில் ரக்கையா இருந்தாலும், மயில் விசிறியா இருந்தாலும், மயில் போட்டோவா இருந்தாலும், மயிலோட சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு பொருள். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா முன்ன மாதிரி இல்லை. அதனால தான் நம்ம போட்டோவா பண்ணி உங்களுக்கு பயன்படுத்துறது ரொம்ப ஈஸியா, ரொம்ப இது பார்க்கறதுக்கு வசீகரமா இருக்கும், அழகா இருக்கும், உள்ள நுழையிறவங்க கண்ணை ஈர்க்கும்.
பயன்படுத்துறோம்.
அதனால நீங்க வீட்டுல பெட்ரூம்ல வச்சுட்டு காலையில மயிலோட கண் விழிக்கும் பொழுது ஃபேஸ் நல்ல மாற்றம் இருக்கும்.
எந்திரிச்சு பார்க்கும் பொழுதே ஒரு நல்ல மாற்றம். கண்டிப்பா ரொம்ப அழகா நீங்க காமிச்சிருக்கீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த மயில். இந்த மயில் கூட நீங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். 120 ரூபாய் தான். இதை நீங்க ரிட்டர்ன் கிஃப்டா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். ஸோ இந்த மயில் வேணும் அப்படின்னாலும் நீங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி 680 ரூபாய் மதிப்புள்ள இந்த போட்டோஸ் எல்லாமும் இருக்கு. ஸோ மயிலை பார்க்கறது நல்லது, மயில் வாங்குறது நல்லது. முகம் நல்ல வசீகர தோற்றத்தோட இருக்கிறதுக்கு, பெண்கள் மேலும் அழகு பெறத்துக்கு நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம். இயற்கை முறையில பார்த்தாலே போதும், பார்த்தாலே உங்க உடம்புல ஒரு நல்ல வைப் வரும். அந்த வைபே உங்க முகத்துல வந்து பிரகாசமா ஜொலிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சாய் பாலாஜி நல்ல ஒரு தகவல் கொடுத்திருக்காங்க. ரொம்பவே நன்றி ஜி.
நன்றி.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.